கனமழை எச்சரிக்கை. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இந்திய வானிலை ஆய்வு மையத்தால் இன்று பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மிக கனமழை ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் காலையிலிருந்து மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த நேரத்தில் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நமது மக்களுக்கு அறிவிக்க விரும்புகிறேன். நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருதூர் அணைக்கட்டு மற்றும் திருவைகுண்டம் அணைக்கட்டு பகுதிகள், கலியாவூர் முதல் புன்னக்காயல் வரை இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றங்கரையோர கிராமங்களில் வசிக்கும் பொதுமக்கள் தாமிரபரணி ஆற்றில் குளிக்கவோ அல்லது ஆற்றின் கரையோர பகுதிகளுக்கு செல்லாமல் பாதுகாப்பாக இருக்கும்படி எச்சரிக்கப்படுகிறார்கள். மேலும் தாமிரபரணி ஆறு, உப்பாத்து ஓடை, கோரம்பள்ளம் குளம், உப்பாறு ஓடை மற்றும் அனைத்து நீர்நிலைகளிலும் பொதுமக்கள் மற்றும் கால்நடைகள் இறங்காதவாறு கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் மற்றும் ஊராட்சி செயலாளர்கள் மூலம் கண்காணித்திட அனைத்து வட்டாட்சியர்களுக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கும் அறிவுரைகள் வழங்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்படும் பொழுது மக்கள் தங்க வைக்க ஏதுவாக தொண்ணூற்றி ஏழு நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் உள்ளன. வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் வேளாண்மைத்துறை அலுவலர்கள் அடங்கிய சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு அனைத்து பகுதிகளிலும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. அனைத்து துறைகளும் வெள்ளத்தடுப்பு பணிகளுக்காக முழுவீச்சில் செயல்பட அறிவுறுத்தப்பட்டு களத்தில் செயல்பட்டு வருகின்றது. வெள்ள மீட்பு பணிகளுக்காக தூத்துக்குடி மாவட்டத்தின் கடற்கரை கிராமங்களில் உள்ள நாற்பத்தி ஓரு படகுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மூவாயிரம் முதல்நிலை பொறுப்பாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் தயார் நிலையில் உள்ளனர். மாவட்டம் முழுவதும் உள்ள அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது குளங்களில் உள்ள நீர் இருப்பு மற்றும் நீர்வரத்து முழுமையாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இவற்றில் முப்பத்தி ரெண்டு குளங்கள் எழுபது சதவீதத்திற்கு மேல் நீர் நிரம்பியுள்ளன. ஒட்டப்பிடாரம் தாலுகாவில் உள்ள ஒட்டநத்தம் குளம், முரம்பன் குளம் ஆகியவை நூறு சதவீதம் நிரம் நீர் நிரம்பியுள்ளது. இதிலிருந்து வெளிப்படும் நீர்வரத்து முழுமையாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இன்று காலை முதல் இன்று காலை எட்டரை மணி முதல் ஆறரை மணி முதல் இன்று இரண்டரை மணி வரையும் உள்ள மழை அளவு படி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகபட்ச மழை அளவு ஒட்டப்பிடாரத்தில் நாலு புள்ளி நாலு சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாகியுள்ளது. கோவில்பட்டியில் மூணு புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் பதிவாகியிருக்கிறது. விளாத்திக்குள வட்டம் சூரங்குடி அப்படின்ற ஊரில் மூணு புள்ளி ஒன்பது மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவு பதிவாகியிருக்கிறது. கழுகுமலை மற்றும் கடம்பூர் ஆகிய இடங்களில் மூணு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. இப்பொழுது இந்த ரெட் அலர்ட் கனமழை எச்சரிக்கை நாம் இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு இந்த முழு நாட்களுக்கும் நம்ம வந்து பின்பற்ற வேண்டும். இத்துடன் சேர்த்து நாளை காலையிலும் எவ்வாறு வானிலை வருகிறது என்பதை பொறுத்து ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நாளைக்கு தான் வானிலை இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க சார் சிஎம்டி.
இல்லை, இன்று இன்று இன்றைக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நாளைக்கு என்ன எச்சரிக்கை இனிமே தான் வரும்.
சரி.
எதுவும் பாதிப்பு எதுவும் இருக்கா இப்போதைக்கு?
இப்போதைக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை.
டச் டேமேஜ் அந்த மாதிரி.
இல்லை, இதுவரையிலும் ஒன்றும் ஏற்கனவே கட்டுப்பாட்டறை இயங்கிட்டு இருக்கு.
சார், கட்டுப்பாட்டு அறை தான்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கட்டுப்பாட்டறை மாவட்ட டிஓசின்னு சொல்லக்கூடிய எமர்ஜென்சி ஆப்ரேஷன் சென்டர் முழுமையாக இயங்கிட்டு இருக்கு.
அந்த போன வருஷம் உடைச்சதுல கோரமண்டலம் அது அது சீரமைப்பு பணி நடந்ததுல ஊத்து எடுத்துட்டு இருக்கு அந்த உடைச்ச இடங்கள்ல, அதை கூடுதலாக கண்காணிக்க பண்ண முடியுமா?
நம்ம பார்த்துடலாம். நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது முழுமையாக அந்த இடம் ஃபுல்லாகவே கண்காணிச்சுட்டு தான் இருக்கோம். இப்போ நிரந்தரமான அதுக்கான கட்டமைப்பு பணிகள்லாம் போயிட்டு இருக்கு. நீங்கள் சொல்கிற இடத்தையும் முழுசாக கண்காணிச்சிடலாம்.
பள்ளி கல்லூரிக்கு
சார் நாளைக்கு
இன்று இன்றைக்கு வரைக்குமான கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய புல்லட்டினை பொறுத்து என்னென்னு முடிவு எடுக்கலாம்.
சார் காலைல ஒரு ஆறரை மணிக்கு சொல்லிடுங்க. நீங்களே மெசேஜ் போட்டுருங்க, நாங்கள் டிஸ்டர்பே பண்ண மாட்டோம்.
வெளியூர்ல இருந்து வர கிராமத்துல இருந்து கொஞ்சம் நிறைய பேர் வராங்க.
ஆறரை மணிக்கு போட்டுருங்க. வெளியூர்லேருந்து நிறைய பேர் வர்றாங்க.
நம்ம மழையினுடைய அளவு ம மழையில மழையோட அளவை பொறுத்து அது எப்படி வருதுங்கிறது சரியா
இல்லை, வந்துட்டு பாதி நேரம் அப்படியே மழையிலே நனைஞ்சிட்டு போகிறாங்க சார் எங்கள் பசங்க.
இல்ல சார், ஃபீவர் ஓவர் ஆயிடுச்சு சார்.
தெரியல, பார்த்துட்டு.
வெளியில வைரல் ஃபீவர் ஓவர் ஆயிடுச்சு சார்.
சார் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, அதனால முன்னெச்சரிக்கையாக ஒரு ஆறரை மணிக்கு.
இது இன்றைக்கு தான் லெட்டர் கொடுத்துருக்காங்க, நாளைக்கு என்னங்கிறத பார்த்து.